இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நல்லவரே, நேர்மையானவரே, உம்மை துதிக்கின்றேன். என் குடும்பத்தை சிறப்பாக உயர்த்தினீரே, நன்றி ஐயா. உமக்காய் ஊழியம் செய்து நல்லதை நாடி அறிய வழிகாட்டிய உம் அளப்பரிய கொடைக்காய் நன்றி கூறுகின்றேன். உழைக்காதவன் உண்ணலாகாது. நன்மை செய்வதில் மனம் தளர வேண்டாம் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் அறிவுரை தந்து வாழ அழைப்பதற்காய் நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, நீர் தந்த அதிசயமான அற்புதமான நேரங்களை சோம்பல் என்ற பலவீனத்தால் வீணடித்த தருணங்களை நினைத்து மனம் வருந்துகின்றேன். அதற்காக என்னை மன்னியும். ஒவ்வொரு மணியையும் உமக்கு உகந்ததாய் பயன்படுத்தவும், ஆன்மீக தேடல்களில் நேரத்தை பயன்படுத்தவும் அதற்கான வழிகளை எனக்கு தெளிவாக காட்டும். ஆண்டவரே இயேசுவே, நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும் கொண்டு வாழவும், அதனால் சோம்பல் என்ற பலவீனத்தை என்னிடமிருந்து அகற்றி உம்மோடு இணைத்திருக்கவும் எனக்கு கிருபை தாரும். இயேசுவே, வேலையில்லாமல் இருப்பவர்களுக்காக உம்மிடம் வருகின்றேன். விரும்பும் தொழிலை நீர்தாமே அவர்களுக்கு வாக்கு பண்ணி அவர்கள் முயற்சிகளை உம் சித்தப்படி ஆசீர்வாதங்களாக மாற்றுங்கப்பா. இன்று தமது விசேஷ தினங்களை கொண்டாடுபவர்களை ஆசீர்வதியும், அமைதியை அருளும். ஆண்டவரே, ஆண்டவர் தாமே எப்பொழுதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு அமைதி அளிப்பாராக. ஆண்டவர் உங்கள் அனைவரோடும் இருப்பாராக என்று தூய பவுல் தெசலோனிக்க மக்களுக்கு வழங்கிய ஆசீர்வாதம் அவர்களை நிறைவாக்கியதே. ஆனால் அதைவிட பல மடங்கு சிறப்புமிக்க உம் ஆசீர்வாதத்தால் பாவியான என்னையும் என் குடும்பத்தையும் நிறைத்தருள வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.